அருள்மிகு பிரம்மதேவ சரஸ்வதி மலை நல அறக்கட்டளை சித்த மருத்துவ முகாம் ஓசூரில் நடைபெற்றது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் பிரம்ம சரஸ்வதி மலை நல அறக்கட்டளை சார்பாக பிரதி மாதம் 28ஆம் தேதியன்று நடைபெறும் கலிக்கம் என்ற பாரம்பரிய சித்த மருத்துவ முகாம் ஓசூர் ஆந்திரா சமிதியில் சிறப்பான முறையில் இன்று வியாழக்கிழமை நடைபெற்றது. கலிக்கம் என்பது சித்த மருத்துவத்தில் கண்களில் மருந்திட்டு நோய் போக்கும் முறையாகும். சித்தர்களால் கண்டறிந்து வந்த சில அரிய மூலிகை சாற்றில் இளநீரும் மிளகு கலந்து கண்ணீரில் விடுவதன் மூலம் நேரடியாக பாய்ந்து உடலில் ஏற்படும் நோய் போக்கும் முறையாகும் என எடுத்துரைத்தனர். அது மட்டுமின்றி தலைவலி, கண்களில் புரை, கிட்டப்பார்வை, தூரப்பார்வை, விஷக்கடி, தேம்பல், வெண்பட்டை, கரும்பட்டை மற்றும் அனைத்து விதமான தோல் நோய்களுக்கும் தொடர்ந்து மருந்திட்டு வருவதால் பல நோய்கள் குணமாகும் என்றும் இந்த முகாமில் கலந்து கொண்டோருக்கு எடுத்துரைத்தனர். இதில் ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் தங்கள் கண்களுக்கு கண்களில் மூலிகை சொட்டு மருந்து ஊற்றிக்கொண்டு பயன்பெற்றனர். அறக்கட்டளை நிர்வாகிகள் தலைவர் முன்னாள் சார் துணை ஆட்சியர் திரு ஜி பிரபாகரன், இணைச் செயலாளர் ஆர் ரமேஷ், சசிகலா பிரபாகரன், செயலாளர் கே முத்துலட்சுமி, 33வது வார்டு கவுன்சிலர் இந்திராணி, ஓசூர் சுவாதி மேல்நிலைப்பள்ளி முதல்வர் டாக்டர் சரவணன், அறக்கட்டளை பூஜை கமிட்டி பொறுப்பாளர் ஆர் சக்திவேல் லோகநாதன் மற்றும் அறங்காவலர்கள் டாக்டர் புருஷோத்தமன், சுந்தரகுமார், சதாசிவம், மருத்துவர் திண்டுக்கல் மற்றும் 15க்கும் மேற்பட்டோர் சமூக சேவகர்கள் மக்களுக்கு சிறப்பான முறையில் சேவை செய்தனர். முன்னதாக மிளகு கொடுத்து இளநீர் தண்ணீரில் சித்தர்களால் கண்டறிந்து வந்த மூலிகை மருந்தினை இளநீரில் கலந்தும் மிளகு சாப்பிட்ட பின்பு சித்த மருத்துவத்தில் தயாரித்த மருந்தினை இரண்டு கண்களில் மூலிகை மருந்தினை போடப்பட்டு வருகின்றனர். அருள்மிகு பிரம்மதேவ சரஸ்வதி மலை நல அறக்கட்டளை சித்த மருத்துவ முகாம் தொடர்ந்து 15 வருடங்களாக பொதுமக்களுக்கு சேவை செய்து வருவதாக அறக்கட்டளையின் சார்பாக தெரிவித்தார்கள்.
கலிக்கம் என்ற சித்த மருத்துவ முறை கண்களில் ஊற்றும் மருந்தின் மூலமாக உடலில் உள்ள எல்லா உறுப்புகளையும் சரி செய்யும் ஒரு அற்புதமான சிகிச்சை முறை. நம்முடைய சித்தர்கள் இதெல்லாம் சொல்லி வச்சுட்டு போயிருக்கிறாங்க. ஒசூர்ல இருக்கக்கூடிய பிரம்மமலை ட்ரஸ்ட் ஒரு 15 வருஷமா இந்த கண் சொட்டு முகாமை சுவாதி ஸ்கூல்ல 18ஆம் தேதியும் 28ஆம் தேதி ஆந்திரா சமிதி பில்டிங்லையும் ஒரு 15 வருஷமா நடத்திட்டு இருக்காங்க. இந்த முறையில என்ன பயன் அப்படின்னா, கிட்ட பார்வை தூர பார்வை எல்லாம் சரி செய்யப்படுகிறது. அது இல்லாம காட்ராக்ட்னு சொல்லக்கூடிய கண் புரை நோயை வந்து தடுக்கிறதுக்கு இது ஒரு அற்புதமான மருந்தா இருக்குது. ஒவ்வொரு மாதமும் 28ஆம் தேதியும் 18ஆம் தேதியும் 1000க்கு மேல மக்கள் வந்து இந்த முறையை பயன்பாட்டுக்கு எடுத்துக்கொண்டு நல்ல பலனை பெறுகிறார்கள். இந்த அற்புதமான நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து கொண்டிருக்கும் கலியுக பிரம்மர் ட்ரஸ்ட் அவர் எல்லா நிர்வாகிகளுக்கும் ஒசூர் மக்கள் சார்பாக நாங்கள் நன்றியை சொல்றோம். இந்த மாதிரி இந்த சித்த மருத்துவ முகாம்கள் வரும்பொழுது மக்களுக்கு பழைய மருத்துவ முறைகள் கூட தெரிய வருது. இந்த முறைகள் நம்ம முன்னோர்கள் பண்ணாங்க, நம் முன்னோர்கள் எவ்வளவு பலன் பெற்றாங்கன்றது வந்து இந்த நாடு, இந்த சமுதாயம், இந்த இளம் சமுதாயம் தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுட்டாதான் பழைய முறைகளை வந்து நம்ம பின்பற்றுறதும் போற்றுறதும் செய்ய முடியும். இது ஒரு நல்ல முறை, எல்லா மக்களும் இதை வந்து பயன்பெறணும். அதுக்கு கலியுக பிரம்ம தேவர் ட்ரஸ்ட் வந்து எப்பவுமே இந்த சர்வீஸை கண்டினியூஸா பண்ணணும். அதுக்கு பொதுமக்கள் ஆதரவு கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஒசூர் மக்கள் சார்பில், ஒசூர் மக்கள் சங்கம் சார்பில் ஸோ நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம், வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம். நல்லா நடக்கட்டும். நான் இங்க சப்போர்ட் ஒசூர் மக்கள் சங்கத்துடைய வாலண்டியர்ஸ் வந்து நாங்க ஒவ்வொரு மாசமும் 10 பேர் அனுப்புறோம். அனுப்பி நல்லா செய்யணுன்றதுக்காக நம்ம துணை நிற்கிறோம். மக்களும் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்க கூட வாலண்டியர்ஸா வரலாம், இதுக்கு சப்போர்ட் பண்ணலாம். இங்க கலெக்ட் பண்ணக்கூடிய எல்லா டொனேஷன்ஸும் பிரம்மமலை டெவலப்மெண்ட்டுக்காக யூஸ் பண்றாங்க. இது வரைக்கும் ஒசூர்ல பெருமாள் மலை, சிவன் மலை இருக்குது. இந்த பிரம்மமலை என்ற அந்த அமைப்பு வந்து இப்போதான் எல்லாருக்கும் தெரிய ஆரம்பிக்குது. அங்க பிரம்மாண்டமான ஒரு கோயிலை கட்டணும் அப்படின்ட்டு இந்த ட்ரஸ்ட் வந்து ரொம்ப பாடுபட்டு இருக்காங்க. அந்த ட்ரஸ்டுக்கு ஒரு டொனேஷன் சேர்க்கக்கூடிய முகாமாவும் இருக்குது. இங்க வரக்கூடிய பணம் கம்ப்ளீட்டா என்ன ஆகுது அப்படின்னா அந்த கோயில் டெவலப்மெண்ட்டுக்காக யூஸ் பண்றாங்க. இன்னொரு 2-3 வருஷத்துல பார்க்கும்போது பிரம்மமலை ஒரு சிறப்பான புனித தலமாகவும் ஒரு சரித்திரம் பெற்ற ஒரு இடமாகவும் எல்லாரும் வந்து பார்க்கக்கூடிய ஒரு இடமாகவும் மாறப்போகிறது. இப்போ அதுக்கு நம்ம ஒசூருடைய கவுன்சிலர்கள் திரு ராஜு, திரு ரகுமான் அவங்க எல்லாமே இதுக்கு உற்ற துணையா இருந்து இப்போ ஒரு ரோடே, சிமெண்ட் ரோடே போடுறாங்க மலைக்கு வரைக்கும். அது இல்லாம ஒரு மண்டபம் கட்ட பிளான் பண்ணியிருக்காங்க. 30 அடிக்கு 30க்கு 100 அடிக்கு ஒரு பெரிய மண்டபம் ஒண்ணு கட்ட இப்போ பிளான் பண்ணியிருக்காங்க. இந்த திருப்பணி நடக்கிறதுக்கு 15ஆம் தேதி பூமி பூஜை செய்ய போறாங்க. ஒசூர் மக்கள் எல்லாரும் வந்து அந்த திருப்பணியில தன்னை இணைத்துக் கொண்டு ஒரு நல்ல ஒரு சமுதாய கூடத்தை ஒசூருக்கு கொடுக்கணும். அதுக்கு மக்களுடைய ஈடுபாடும் ஒத்துழைப்பும் கண்டிப்பா தேவைப்படுது. சிறப்பாக நடப்பதற்கு முக்கிய காரணம் அந்த அறக்கட்டளையின் தலைவர் திரு பிரபாகர் அவர்கள்.
இவர் retired joint director government office government சர்வீஸ்ல இருந்து ரிட்டையர்ட் ஆயிட்டு இப்போ இந்த அறக்கட்டளை நிர்வாகத்தை பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க அவங்க மனைவியோட அந்த குழுக்களோட எவ்வளவு அற்புதமாக ஒரு ஒருங்கிணைப்பு செஞ்சு ஒரு 2 வருஷமா ஒரு பெரிய புரட்சியை பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்காக திரு பிரபாகர் அவர்களுடைய குடும்பம் நீழொழி வாழணும்னு சொல்லி நான் ஆண்டவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நல்லது நல்லது நடக்கும். வாழ்க வளமுடன்.
என்னோட பேர் வந்து சக்திவேல். நான் வந்து அறக்கட்டளையில் நிர்வாகி, பூஜா கமிட்டியோட தலைவர். இந்த கலிகம் வந்து ஃபாஸ்ட்டு ஒரு 15 இயர்ஸ் வந்து பண்ணிகிட்ருக்காங்க, நல்ல முறையில் பண்ணிகிட்ருக்காங்க. இது வந்து மக்களுக்கு வந்து நல்ல பலனை அளிக்குது. இப்போ இந்த மருந்தால் வந்து கிட்ட பார்வை, தூர பார்வை அந்த நோயிலிருந்து காப்பாற்ற முடியுது. ப்ளஸ் வந்து இப்போ பார்க்க போனாக்கா பசங்க எல்லாமே வந்து படிக்கிறேன்ட்டு மொபைல் ஜாஸ்தி யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வச்சுக்க ஒரு 10-15 வயசுக்கெல்லாம் தலைவலி ஸ்டார்ட் ஆயிடுது. இந்த தலைவலி இதெல்லாம் வந்து நிவர்த்தி செய்கிறதுக்கு இந்த சொட்டு மருந்து வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இப்போ இதுக்கு மேலே வர ஜெனரேஷனு இந்த குழந்தைங்களுக்கு வந்து ஹாஸ்பிட்டல் போகாமல் இந்த மருத்துவ முறையில் வந்து பலனை பெறணும் அப்படின்ட்டு என்னோட வேண்டுகோள். மேலும் வந்து பிரம்மவலையில் வந்து எங்கள் அறக்கட்டளை நிர்வாகிகள் வந்து நல்ல முறையில் வந்து கொண்டு போயிட்டுருக்காங்க. ஒரு கோயில் கட்டணும், ஒரு இன்னொரு 2 இயர்ஸில் வந்து ஒரு கோயில் கட்டணும் பிரம்மமலைக்கு. இதுவரை இத்தனை நாள் வச்சு ஒரு சின்னதாக ஒரு கோயில் இருக்குது, அது வந்து நல்ல பிரம்மாண்டமாக கோயில் கட்டணுன்ட்டு நம்ம அறக்கட்டளை நிர்வாகி ரொம்ப போராட்டம் பண்ணிட்டு நடத்திட்டு வந்துருக்கிறோம். ப்ளஸ்ஸு ரோடு தார் சாலை அமைச்சிட்ருக்கோம். இன்னும் ஒரு 2 இயர்ஸில் வந்து ஓரளவுக்கு செட்டில் ஆயிடுவோம். கோயில் எல்லாம் நிர்வாகம் பண்ணி ரெடி ஆயிரும். ப்ளஸ் இதில் வர அமௌண்ட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம முழு அமௌண்ட்டு 1 ரூபா சிங்கிள் பைசா யாரும் எடுக்காமல் நம்ம தலைவர் வந்து அறக்கட்டளை வங்கியில் வந்து செலுத்துறாரு. மந்த்லி மந்த்லி இது மாதத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு முறை நடக்குது. 18ஆம் தேதி வந்து சுவாதி பள்ளியில் வந்து நடக்குது. இன்னைக்கு 28ஆம் தேதி வந்து ஆந்திரா சமாதியில் நடக்குது. இது இன்னும் வந்து என்னோட ஆசை வந்து இன்னும் ஒரு நாள் 8ஆம் தேதி நடக்கணுன்ட்டு என்னோட ஆசை.
மாசத்துல 3 நாளைக்கு நடக்குது அப்படின்னு.
3 நாளாக நடக்கணுன்றது என்னோட ஆசை. அது கூடிய சீக்கிரம் வந்து ஒரு மண்டபம் வந்து ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கோம். இன்னும் 6 மாசத்துல ஆகலாம், ஒரு வருஷத்துல ஆகலாம். அந்த மண்டபத்தில் நடக்கணுன்ட்டு என்னோட ஆசை.
இப்போ நீங்களே ஓனா சொந்தமா அந்த நம்ம கோயில், அதுதான் நம்ம கோயில் நிர்வாகத்தின் சார்பில் அந்த இடத்துல நம்ம பண்ணலாம்.
இல்லை, எல்லா நிர்வாகிகள் எல்லாரும் சேர்ந்து பண்ணிட்டு இருக்கோம்.
இனி வரும் காலங்கள்ல நம்ம முயற்சி பண்ணலாம் அந்த மண்டபத்திலே கூட.
பண்ணலாம், இன்னும் சிறப்பாக இருக்கும் அப்படின்ற அந்த முயற்சியில வந்து ரொம்ப பாடுபட்டு
இப்ப வந்து இங்க வாடகை கொடுத்து தான் பண்ணிட்டு இருக்கீங்க.
பண்ணிட்டு இருக்கோம். இந்த மண்டபம் வந்து இன்னும் ஒரு 6 மாசம் அட்லீஸ்ட் 1 இயர்ல வந்து பிரம்மமலை கோயிலுக்கிட்டே பண்ணிட்டாக்க நல்லா இருக்கும்.
அதான் வருங்காலங்கள்ல வந்து நம்ம பிரம்மமலை கோவிலுக்கு அந்த இடத்துல வந்து பண்ணலாம்.
வரவங்களுக்கும் போறதுக்கு வர்றதுக்கு வசதியா இருக்கும். இந்த நெரிச்சல் எதுவும் இல்லாத இருக்கும். இந்த கலியம் வந்து நம்ம குழந்தைகள் வரைக்கும் எல்லாருக்கும் கொண்டு போகணும் அப்படின்றது தான் என்னோட குறிக்கோள்.
எத்தனை பேர் வந்து ஊத்தின்னு போறாங்க?
ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோ, இன்னைக்கு இந்த ஆந்திரா சமாதியில் பார்த்தா 2000 பீப்புள்ஸு யூஸ் பண்ணிட்டு போகிறாங்க. இது இன்னும் 10,000 ஆகணும். எல்லாம் அடிமட்ட லெவல் வரைக்கும் போகணும். இப்போ நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன்னா என்னோட ஃப்ரெண்ட் சர்க்கிள் எல்லாம் பண்ணிட்டு இருக்கேன். அதே மாதிரி எல்லாரும் கூப்பிட்டு போய் பொதுமக்கள் எல்லாரும் பண்ணணும்.
இந்த சொட்டு மருந்து ஊத்துறதுனால வந்து அலர்ஜி, இந்த கிட்ட பார்வை, தூர பார்வை, இந்த குழந்தைங்க வந்து இந்த மொபைல் பார்க்கறதுனால இந்த பிரச்சனைகள் எல்லாம் இதெல்லாம் வந்து பழைய காலத்துல வந்து முன்னோர்கள் பயன்படுத்திய வந்து இந்த காலத்தை மக்கள் இப்ப இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு தெரியப்படுத்தணுன்றதுக்காக நீங்க வந்து
தூர பார்வை அதெல்லாம் நீங்கும் சார். இது பண்ணிட்டு இருக்கோம் சார். இன்னும் முழுசா போய் சேரல. இன்னும் எல்லா மக்கள் இங்கே யூஸ் பண்றவங்க எல்லாம் வந்து அவங்க அவங்க சர்க்கிளில் வந்து சொல்லி இன்னும் வந்து இந்த கூட்டத்தை வந்து இன்னும் ஜாஸ்தி பண்ணணும், நன்மை அவங்க வந்து பலன் அடையணும் அப்படின்றது என்னோட குறிக்கோள் சார். சக்திவேல் சார்.
வணக்கம். நான் 33வது வார்டு கவுன்சிலர் இந்திராணி என் பேர். எங்கள் மாதம் மாதம் கண் சொட்டு மருந்து ஊற்றுறாங்கன்னு தெரிஞ்சு நானும் ஒரு 4-5 வருஷமாக வந்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் தான் தெரியும் எல்லாரும் இங்கே இவ்வளோ கூட்டமாக வருவாங்கன்ட்டு சட்டில் விட்டுட்டு இருந்தோம். இந்த மருந்து போட்டு எல்லாருக்கும் நல்லதாயிருக்குன்னு தெரிஞ்சு சொன்னாங்க. சார் நாமளும் போட்டு பார்க்கலாமே. நான் இப்போ ஒரு 6 மாதம் வந்துட்டு இருந்தேன். ஹாஸ்பிட்டல் போக வேண்டியதே இல்லை. இது ஆனால் கொஞ்சம் நல்லா கிளியராக தெரிஞ்சுட்டு இருக்கு. இது முன்னோர்கள் செஞ்சுட்டு இருந்த வேலை இப்போ கொஞ்ச நாள் யாருக்கும் தெரியாமல் இருந்துச்சு. இப்போ நம்ம பிரம்மமலை அறக்கட்டளையிலேருந்து நம்ம பிரபாகர் சாரும் இன்னும் அந்த குரூப்ல இருக்கவங்க சேர்ந்து இது மக்களுக்கு நல்லது பண்ணணும் அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் வராதவங்க கூட ஃபோன் பண்ணி வாங்க வந்து வந்து பாருங்கன்றாங்க. வந்து பின்னாடி 4 வாட்டி வந்து போகலாம், 5வது வாட்டி கூப்பிட நாங்கள் வர மாதிரி இருக்கு. இது எல்லாருக்கும் தெரியணும். சரி,
இது வந்து கிட்ட பார்வை, தூர பார்வை, கண் எரிச்சல், தலைவலி, இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் சொல்றாங்க.
ஆமாம், எனக்கு தலைவலி இருந்துச்சு, கிட்ட பறவை தூர பறவை தெரிஞ்சுட்டு இருந்துச்சு. இங்கே வந்து போயிட்டு அதெல்லாம் கொஞ்சம் கிளியர் ஆகிட்டு பின்னாடி இப்போ சப்ளை ஹாஸ்பிட்டல் போய் பார்த்து செக் பண்ணிட்டு வந்தேன். எல்லாமே நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. அப்போ ஹாஸ்பிட்டலுக்கு எதுக்கு அந்த செலவு நம்ம இங்கே மக்களுக்கு பண்ணலாம். நாம 10 பேர் சொன்னால் அவங்க ஒரு 10 பேர் சொன்னால் இது நல்லா இதாகிட்டு இருக்கும். அது கண்டிப்பாக இது எனக்கும் நல்லதாக இருக்குது. இங்கே வந்து போனவங்களும் சொல்லியிருக்காங்க.
இந்த சித்த மருத்துவம் வந்துட்டு முன்னோர்கள் வந்து பயன்படுத்தியது வந்து இப்ப இருக்கக்கூடிய இளைஞர்கள் தெரியப்படுத்தணும்னு சொல்றீங்களா இப்படி?
ஆமாம், இப்போ இருக்கவங்களுக்கு இதெல்லாம் நம்பாமல் இருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து எல்லாருக்கும் தெரியுது. அவங்க வீட்டில் பெரியவங்களெல்லாம் வந்து போட்டு போயிட்டு பின்னாடி சின்ன பசங்க வந்து அந்த ஃபோன் வச்சுட்டு ஃபோன் பார்த்துட்டு ரொம்ப கண்ணு ப்ராப்ளம் சொல்லலாம். செகண்ட் ஸ்டாண்டர்ட் தேர்ட் ஸ்டாண்டர்ட் 10 வயசு குழந்தைங்களுக்கு கூட போட்டுட்டு போய் வந்து இப்போ நல்லா இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அந்த முன்னோர்கள் செஞ்சு இது வந்து இப்போ தெரியுது எல்லாருக்குமே. ஆமாம், இது நல்லது, நம்ம ஹாஸ்பிட்டல் போகிறத இது மாத்திரை 2 வாட்டி வந்து போனால் நல்லா இருக்கும். 18ஆம் தேதி சுவாதி ஸ்கூலில் செய்கிறாங்க. 28 வந்து ஆந்திரா சமயத்தில் இங்கே நிறைய கூட்டமாக வருது. இது இன்னும் நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் ஆகணும். இதுக்கான வசதிகள் எல்லாம் நாங்கள் எல்லாம் செய்யணும்னு ஒரு மனசில் இருக்கு. எல்லாரும் சேர்ந்து இன்னும் வரவங்களுக்கெல்லாம் இதுக்கு ஏதாவது ஒரு நல்லது பண்ணணும், பண்ணி கொடுக்குறேன். கண்டிப்பாக எல்லாரும் வந்து போங்க.
உங்க பேரு?
என் பேர் இந்திராணி, 33வது வார்டு கவுன்சிலர்.